காலை வணக்கம். இது துப்பாக்கி சூடு வழக்கு. துப்பாக்கி சூட்டால் இறந்து போன ஒரு வழக்கு. அது கொலை வழக்கு. A R two thousand twenty four Supreme Court பதினொன்று எழுபத்தாறு. A R two thousand twenty four Supreme Court பதினொன்று எழுபத்தாறு, Ramsingh versus State of U P. இதில் வந்து ரெண்டு அக்யூஸ்டுக்கு போய் அந்த முதல் தகவல் அறிக்கை கொடுத்தவரை பார்த்து துப்பாக்கியில் சுடுறாங்க. ஆனால் அது அவர் மேலே படாமல் அங்கே கொஞ்சம் தள்ளி கட்டில் உட்காந்துருக்கிற அவங்க அம்மா மேலே பட்டு இடது மார்பகத்தில் துளைச்சு அந்த அம்மா இறந்து போயிடுறாங்க. ட்ரையல் நடக்குது. கன்விக்ஷனு ரெண்டு பேருக்கும். ஹைகோர்ட்டில் வந்து அப்பீல் டிஸ்மிஸ் ஆகிடுது. என்ன ஆச்சுன்னா, இதில் என்ன சொல்கிறாங்கன்றது தான் முக்கியம். இந்த இந்த எதிரி வந்து துப்பாக்கி நின்றுக்கிட்டு சுட்டதுனால அந்த துப்பாக்கி குண்டினுடைய பயணம், பயணப்பாதை, trajectory of shot trajectory of shot பயணப்பாதை வந்து அதை கூர்ந்து நோக்கும்போது அவர் மேலேருந்து கீழ் நோக்கி சுட்டதுனால அந்த குண்டு எந்த வகையிலையும் என்ன அந்த அம்மா தூரத்தில் இருக்கிற அந்த அம்மா மேலே படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது, இந்த முதல் தகவல் அறிக்கை கொடுத்த பிடபிள்யூ ஒன் வந்து இந்த துப்பாக்கி குண்டுலேருந்து தப்பிக்க எப்படி முயற்சி பண்ணார் என்ற சாட்சியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் இதில் நிறைய விஷயங்கள் நீங்கள் வேறு இதர விஷயங்களும் இருக்குது. என்னென்னா, நம்பர் ஒன் வந்து பிடபிள்யூ ஒன் டூ த்ரீ சாட்சியங்கள் முரண்பாடுகள். பிடபிள்யூ த்ரீ இவங்க கையில் துப்பாக்கி இருந்தால் என்ன வச்சுருந்தாங்க கூட சொல்ல மாட்டேன்றாரு. அடுத்தது வந்து துப்பாக்கியை வந்து கைப்பற்றப்படவில்லை, பேலிஸ்டிக் எக்ஸ்பர்ட்டோட ஒப்பீனியன் பெறப்படவில்லை. அந்த பல காரணங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. Co accused already acquitted by trial court. அதனால் இந்த கேஸில் விடுதலை கொடுத்துருக்காங்க. பல்வேறு துப்பாக்கி மூலமாக சுடப்பட்டு நடந்த கொலை வழக்குகள் வந்து இதில் விசாரிக்கப்பட்டிருக்கு, விவாதிக்கப்பட்டிருக்கு. அதனால் இதை நீங்கள் நல்லா படிச்சுங்க, பார்த்துக்குங்க, நல்லா வழக்கு. சரி, இப்போது ஜார்ஜ் டவுன் மெட்ரோபாலிட்டன் தேர்தல். இந்த தேர்தலில் வந்து பல முக்கியமான விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது என்னுடைய கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தேர்தலில் சரசமுத்து ஜெயிச்சிருக்கார். முகமது கவுஸ் இரண்டு ஓட்டில் தோத்துட்டார். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த வழக்கறிஞர்கள் வந்து குறிப்பாக மக்களின் பிரதிநிதிகள் தான். மக்கள்கிட்ட என்ன பிரதிபலிப்பு ஏற்படுகிறது வழக்கறிஞர்கிட்ட. ஏன்னா இந்த தேர்தலில் வெற்றி பெற்றவர்கள் யாரும் வந்து கட்சி ரீதியாக யாரும் போட்டியிடலை. செயலாளர் வந்து விஜயகுமார், துணைத் தலைவராக பாக்கியராஜ், அப்புறம் பொருளாளராக சுப்பிரமணி, இணை செயலாளராக விஜய் கணேஷ்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க. யாருக்கும் ஆதாரபூர்வமாக கட்சி இல்லை.
இந்த தேர்தலை பார்த்து பார்க்கும்போது சரசமுத்தின் வெற்றியை கூர்ந்து கவனிச்சிங்கன்னா, தமிழ்நாட்டில் இதே மனநிலை இருந்துச்சுன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு பல இடங்கள், சில இடங்களாவது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மக்கள் மனது வந்து வேறு மாதிரி மனநிலையோடு இன்றைக்கு இருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே அப்படி இருக்கிறாங்கன்னா, ஆழமான கருத்து கலாச்சாரம் கொண்ட வடநாட்டில் எப்படி இருப்பாங்கன்னு பார்ப்போம். ஆக மொத்தம் எதிரிகள் வந்து எதிரி கட்சிகள்லாம், அந்த இந்தியா கட்சிகள், அதனுடைய உடனிணைந்த கட்சிகள்லாம் வந்து கற்பனையில் எதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் இந்த தேர்தலை பொறுத்தையும் இந்த அருமையான ஒரு முடிவு, இளம் வழக்கறிஞர்கள்லாம் ஜெயிச்சிருக்காங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.